அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் வணக்கம். வரும் சித்திரை மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அதாவது சிம்மராசிக்கு அஷ்டமச்சனி நடக்கிறது என்று சொல்வார்கள். ஆனால் அந்த அஷ்டமச்சனி பாதிக்குமா என்று பார்த்தால் வாய்ப்பில்லை. காரணம், சனி பகவானானவர் குருவின் சாரத்தில் பூரட்டாதியில் சென்று கொண்டிருப்பதால் இந்த பூரட்டாதியை தாண்டும் வரை அஷ்டமச்சனி சிம்மராசிக்காரர்களை பாதிக்காது. ஆகவே அது பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. ஆனால் செவ்வாயானவர், பாக்கியாதிபதி செவ்வாயானவர் நீசம் பெற்ற ராசிக்கு 12இல் அமர்ந்திருப்பதால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. ராசியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பாதிப்புகள் இல்லை என்றாலும் சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து செல்வதென்பது நல்லது. மேலும் இந்த செவ்வாய் பகவானானவர் கடகராசியை தாண்டும் வரை இடம் நிலம் வாங்குவது போன்ற செயல்களை தள்ளி வைப்பது நல்லது. வாங்கியே ஆக வேண்டும் என்றால் கவனமுடன் டாக்குமெண்ட்களை சரிபார்த்து வாங்க வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் நம்பர் 9364111294. நன்றி, வணக்கம்.